வணக்கம். செல்வகுமாரின் ஃபெஞ்சல் புயல் கரை கடக்கும் முன் நம்முடைய கணிப்பு எப்படி? தற்பொழுது பேசப்படுகின்ற விவாதங்கள் எப்படி? உண்மை உணர்த்தும் ஆய்வறிக்கை. இது உண்மை உணர்த்துவதற்காக மட்டுமே தவிர, புரிதலுக்காக மட்டுமே தவிர, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல என்பதை பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மக்களின் புரிதலுக்காக என்பதற்காக மட்டுமே. வானிலை அறிக்கையை இன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முப்பத்தி நான்கு வருடம் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் முப்பத்தி நான்கு வருட வானிலை அறிக்கையை சமர்ப்பித்து வருகிறேன். இப்பொழுது பல்வேறு வானிலை மாதிரிகள் இருக்கும், பல்வேறு செயற்கைக்கோள் படங்கள், வெப்பநிலை படங்கள், பல்வேறு அதாவது காற்று வரைபடம், கடல் நீரோட்ட வரைபடம், வெப்ப வரைபடம், இன்னும் வளிமண்டல வெப்பம், கடல் வெப்பம், இன்னும் பல்வேறு மாசு போன்ற படங்கள் எல்லாம் நீங்கள் இணையதளத்தில் பார்க்கலாம். ஆனால் நான் வானிலை அறிக்கை சொன்ன பொழுது ஒரே ஒரு வரைபடம் மட்டுமே எனக்கு கிடைத்தது. அதுவும் இரண்டாயிரத்தி சார் மன்னிக்கவும் தொண்ணூற்று ஒன்றிலிருந்து தான் கிடைக்கப்பெற்றது. வானிலை ஆய்வின் பொழுது எனக்கு எந்தவித செயற்கைக்கோள் படமும் கிடைக்கவில்லை. அதுவும் இந்து நாளிதழிலே மூன்று நான்காம் பக்கத்தில் வரப்பெற்ற அந்த செயற்கைக்கோள் படம் இன்றைக்கும் வருகிறது. அப்பொழுது இரண்டு செயற்கைக்கோள் படம் வரும். ஒன்று உரை அழுத்த வேறுபாடு படம், மற்றொன்று செயற்கைக்கோள் படம். இன்சாட் நேற்றைக்கு காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு எடுத்ததை இன்று காலை பிரசுரமாகி பதிப்பாக வரும், அதில் தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட காலத்திலே வானிலை அறிக்கையை நான் தொடங்கினேன். இன்றைக்கு வரைக்கும் அதாவது மிக அதாவது தானே அதாவது முயன்றி தவறி கற்றல் மூலமாக இன்றைக்கு வரைக்கும் கற்று வருகிறேன். எந்த புத்தகத்திலும் நான் படிக்கவில்லை, எந்தவித யாருடைய வழிகாட்டுதலையும் நான் பெறவில்லை, யாருடைய விளக்கத்தையும் நான் இன்றைய வரைக்கும் பெறவில்லை. நான்காம் வகுப்பிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், அதாவது சுமார் ஒன்பது வயதிலிருந்து இன்றைக்கு ஐம்பத்தி மூன்று வயது ஆகிறது, இன்றைக்கு வரைக்கும் முயன்று தவறி கற்றலே. இந்த காலத்திலே ஆரம்ப காலத்தில் செயற்கைக்கோள் படங்கள் இல்லாமல் வானிலை அறிக்கை கொடுத்த காலம் மிக எளிதாக இருந்தது.
செயற்கைக்கோள் இல்லாமலே அடைமழையை வடகிழக்கு பருவமழை என்றால் அடைமழையை கொடுக்கும், அளவான மழைப்பொழிவை கொடுக்கும். சரியான மழைப்பொழிவை வீட்டை சுற்றி பாசி படரும் அளவிற்கு தொடர் மழைப்பொழிவை, மங்கலான வெயிலுடன் மழைப்பொழிவை தொடர்ந்து அந்த மாதக்கணக்கில் இரண்டு மாதம் கார்த்திகை, ஐப்பசி கார்த்திகை என்று கொடுக்கும். மார்கழியில் தான் குளிர் வரும். ஆனால் இப்பொழுது அத்துணையும் மாறிவிட்டது. ஆரம்பத்தில் ஒரே வரியில தமிழ்நாட்டில் மழை பெய்யும் என்று கொடுத்தேன். நாளடைவிலே மாவட்ட வாரியாக வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பிறகு ஒன்றிய வாரியாக வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பிறகு ஒன்றியம் என்ன கிராம வாரியாக தெருவாரியாக வானிலை அமைப்பை மாறிவிட்டது. தெருவாரியாக வானிலை அறிக்கை கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் நாம் வானிலை அறிக்கையை பாடத்தை நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறோம். கற்றுக்கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு பாடத்தையும் அனுபவ பாடத்தையும் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு செயல்படுத்தி வெற்றி கண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கஜா புயல் உருவான பொழுது மியான்மர் போகும் என்று உலகத்தில் உள்ள அனைத்து மாதிரிகளும் காட்டியது. ஒரு மாதத்திற்கு முன்பே அது டெல்டா மாவட்டங்களுக்கானது பட்டுக்கோட்டை வழித்தடத்தில் பயணிக்கும் என்றும், வேதாரண்யம் பட்டுக்கோட்டை வழித்தடத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கொடைக்கானல் மழைப்பொழிவையும் தாண்டி போகும் என்று வரைபடம் வரைந்து தொடர்ந்து துளியும் மாற்றாமல் உறுதிபட அறிவித்து வந்தது. பத்தாயிரம் உயிர்களை காப்பாற்றினேன் என்ற வாயால் ஒரு சான்றிதழ் வழங்கியதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே பத்தாயிரம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டது என்று வாயால் ஒரு வாழ்த்தும் அதனால் வழங்கப்பட்டிருந்த வழங்கப்பட்ட ஒரு பாராட்டும் உலக ஐநா சபை கொடுத்த ஒரு பாராட்டு சான்றிதழாக ஏற்று அன்று முதல் என்னுடைய அறிக்கைக்கு வலிமை சேர்த்து வருகிறேன். ஒரு சில நிகழ்வுகள் கடல் நீரோட்டம் வலிமையானதன் காரணமாக, அதுவும் பாடம்தான். ஆரம்பத்தில் பசிபிக் பெருங்கடலில் இருந்த வலிமையான நீரோட்டம் எல்லாம் இப்ப வங்கக்கடலுக்கு வந்து விட்டது. வங்கக்கடல் நீரோட்டம் புயல்கள் வழிநடத்த காரணமாக அமைந்திருக்கிறது. அவற்றை இந்த வங்கக்கடல் நீரோட்டம் தான் அடுத்தடுத்து எனக்கு வழங்கிய பாடமாக எடுத்துக்கொண்டு அந்த பாடமே தற்பொழுது மிக் அதாவது கடந்த ஆண்டு வந்த எல்லா புயல்களுக்குமே நாம சென்னை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை எஸ்எம்எஸ் மூலமாக அச்சுறுத்தி சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக இழுத்தோம். அப்பொழுது எனக்கு எந்த ஊடகமும் இல்லை. இரண்டு வெள்ளத்தையும் முன்கூட்டியே நோட்டீஸ் போர்டில் ஒட்டினோம். அதுவும் பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பே. நிஷா புயல், நிஷா அதே போல தானே புயலை அதுவும் ஒரு மாதத்துக்கு முன்பு அறிவித்தோம். அப்ப எந்த ஊடகமும் இல்லை, எல்லாமே கைபேசி மூலம் தெரிவித்தோம். ஒக்கி புயலை இலங்கை கரை கடந்து கொண்டிருக்கும் பொழுதே கண்டிப்பாக அது குமரிமுனையை ஒட்டி வந்து தென் மாவட்டங்களின் குமரி கடல் பகுதியை சேதப்படுத்த போகிறது, மீனவர்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படுத்த போகிறது என்று அறிவித்துக் கொண்டே இருந்தோம். அப்பொழுதும் கைபேசி தான், அப்பொழுதும் எஸ்எம்எஸ் தான், அப்பொழுதுலாம் வாட்ஸ்அப் எல்லாம் இல்லை, அப்பொழுது எந்த ஆப்பும் இல்லை, யூடியூப் இல்லை. அப்ப அப்பொழுதும் எல்லாமே கைபேசி தான்.
அன்றைக்கிலிருந்து. அதே போல கடந்த நிஷா புயல் வெள்ளத்தை கூட எஸ்எம்எஸ் தான் அப்பொழுதிலிருந்து எல்லா புயலையும் அறிவித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் மக்களுக்கு அது சென்றடையாத காரணத்தினாலே அது பெரிய அளவிலே அது நம்முடைய கணிப்பினுடைய துல்லியம் அவர்களுக்கு தெரியவில்லை. தற்பொழுது ஊடகங்கள் வந்திருக்கிறது, இருந்தாலும் சென்றடைந்தாலும் இப்பொழுது நம்முடைய கணிப்புகள் மாற்றி பேசப்படுகிறது. அதாவது அறிவிப்பு அறிவிப்பு முன்னறிவிப்பு கொடுத்தது எல்லாமே நம் நம்மை போன்ற வானிலை ஆய்வாளர்களாக ஆய்வாளர்களாக இருந்தாலும் பலர் பேசப்படுவது கணிக்க முடியாத நிலை, கணிக்க முடியாத வானிலை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த வானிலையாளரும் கணிக்க முடியாமல் இல்லை. புயலானது, அதாவது பெஞ்சல் புயல் சுமத்ரா தீவருகே உருவான பொழுதே அது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கென்று வரைபடம் கோடிட்டு காட்டிருந்தோம். கோடிட்டு காட்டி அது அரபிக்கடலுக்கு செல்லும் என்று கோடிட்டு காட்டிருந்தோம். ஒரே ஒரு பிழை, பாலக்காட்டு கணவாய் வழியாக செல்லும் என்று கோடிட்டு காட்டியிருந்தோம். அதுல என்ன பிழை என்றால், பாலக்காட்டு கணவாய் வழியாக போக வேண்டும் என்றால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடந்திருக்க வேண்டும். அது புயலாக மாறியதன் காரணமாக சற்று வடக்கு நோக்கி முன்னேறியது. இதன் காரணமாக வழித்தடமும் வடக்கு நோக்கி மாறியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டிற்கானது என்று அறிவித்துக் கொண்டே இருந்தோம். இது நெருங்கும் பொழுது டெல்டாவில் நெருக்கமாக வந்து டெல்டாவிற்கு ஒரு வெள்ள பாதிப்பை கொடுத்துவிட்டு வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். குறிப்பாக அப்பொழுதே அது கடலூர், புதுச்சேரி, மரக்காணம், அதாவது மாமல்லபுரம் கடலூர் இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கும் என்று உரைத்துக் கொண்டே இருந்தோம். இறுதி வரை மரக்காணம் அருகே, குறிப்பாக கூவத்தூர், சதுரங்கப்பட்டினம் என்று அறிவித்துக் கொண்டே இருந்தோம். அதற்கு அருகே இருப்பதுதான் மரக்காணம். அது அருகே தான் கரை கடந்த காரணத்தினால்தான் அந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் நிறைய மழை பொழிவு. திண்டிவனம் வழியாகத்தான் அது பயணித்தது, திருக்கோயிலூர் வழியாகத்தான் பயணித்தது. திருக்கோயிலூர் வழியாக பயணித்து கல்வராயன் மலைப்பகுதியை நெருங்கிய பொழுது அது கல்வராயன் மலைப்பகுதியில காற்றை திசை மாற்றி வழி நடத்தியது. காற்று, வடகிழக்கு காற்று, இரு காற்று இணைவு எல்லாமே திசை மாற்றப்பட்டது. கல்வராயன் மலையில் மோதி கிழக்கிலிருந்து வரக்கூடிய வந்த காற்றை அது வடக்கு நோக்கி திருப்பி, செங்கம் நோக்கி திருப்பி, செங்கத்திற்கு கீழே மேற்கே அது ஊத்தங்கரை நோக்கி திருப்பி, ஊத்தங்கரை சென்றதும் குப்பத்திலிருந்தும் அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலிருந்து வந்த குளிர்காற்று ஊத்தங்கரையில் குளிர்வித்து மழை பொழிவை கொடுத்தது. செங்கம் வரை அது வெப்ப நீராவி. ஊத்தங்கரை சென்றதும் உடனடியாக குளிர்விக்கக்கூடிய அளவிற்கு ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு அந்த வானிலை அமைப்பு மாற்றி அமைத்தது. புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்வு நெருங்கிய பொழுது சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். பிறகு அது தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி திரும்பும் என்றோம். மரக்காணத்தில் கரை கடக்கும் என்றோம். அப்பொழுது என்ன சொன்னோம்? சென்னைக்கு திருவள்ளூருக்கு மழைப்பொழிவு குறையும், இனிமேல் மழை மேக உற்பத்தி என்பது மேற்கு பக்கத்திலும் தெற்கு பக்கத்திலும் இருக்கும் என்றோம். கண்டிப்பாக மேற்கு பக்கத்திலும் தெற்கு பக்கத்திலும் இருக்கும் என்று சொல்லும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் குறிப்பாக விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்றோம். கண்டிப்பாக ஒரு மணி நேரத்திற்கு நான்கு சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று சொன்னோம். நினைவிருக்கலாம். ஆரம்பத்தில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் என்றோம், பிறகு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு சென்டிமீட்டர் என்றோம், பிறகு மணிக்கு மூன்று சென்டிமீட்டர் என்றோம், இறுதியாக மாலை இரவிலே மணிக்கு நான்கு சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று சொன்னோம். அந்த நான்கு சென்டிமீட்டர் தான் இரவிலே பத்து மணி நேரத்திலே பத்து சென்டி பத்து மணி நேரத்திலே நாற்பது சென்டிமீட்டர் மயிலத்திலே கொடுத்தது. ஐம்பது சென்டிமீட்டர் அதற்கு முதல் முன்னாடி பெய்ததும் அன்றைய பகல் பொழிந்ததும் மாலையில் பொழிந்ததும் சேர்த்தால் பத்து மணி நேரத்தில் நாற்பது, மீத நேரத்தில் ஒரு பத்து, மீத மொத்தத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மயிலம். ஆகவே அப்பொழுதே சொன்னோம், இப்பொழுது சென்னையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது, இனிமேல் இருமேக உற்பத்தி இருகாற்று இணைவு கடலூருக்கும் இணைவு ஏற்படுத்தும் என்றோம். கடலூருக்கும் கொட்டியது, கடலூரிலும் மழை. மயிலாடுதுறை வந்து பிறகு வானிலை ஆய்வு நிறுவனம் கரையை கடந்து கொண்டிருக்கிறது, கண்டிப்பாக அது கரை கடந்து இன்னும் நாலு மணி நேரத்தில் கரையேறிவிடும் என்றார்கள். அப்பொழுது நேரையில் நேரலையில் இருந்த பொழுது சொன்னோம், கண்டிப்பாக அது கரையேறாது, கரையேறினால் உடல் தான் ஏறும், உடம்பு அங்கேதான் இருக்கும், கண் பகுதி கடலில் தான் இருக்கும், கண் பகுதி கடலில் இருந்து கொண்டு கண்டிப்பாக கடல் நீராவியை உறிஞ்சி ஊதும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொண்டே இருந்தேன். ஆக பொழுது விடிந்தும் கூட கரையேறவில்லை, கரையோரமாகவே இருந்தது. அது மயிலாடுதுறை வரைக்கும் கூட ஒரு பயணத்தை மேற்கொண்டு திரும்ப கூட வந்தது. அங்கே சூறைக்காற்றை மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கடலூர் மாவட்ட பரங்கிப்பேட்டை பகுதியிலையும் கொடுத்தது. பிறகு இறுதியில கடலூர் அருகே வந்த பொழுதும் கடலூருக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து, எங்கே வெப்ப நீரோட்டத்தில் கொஞ்சம் வீக் இருக்கோ, எந்த இடத்துல ஒரு கனெக்ஷன் இருக்கோ அந்த இடத்துல தான் நுழையும். அந்த கனெக்ஷன் இருக்கக்கூடிய இடம் மரக்காணம் என்றோம். மரக்காணத்தில் ஏறியது. மரக்காணம் வழி, மயிலம் வழி, திண்டிவனம் வழி, திருவக்கரை திண்டிவனம் வழியாக அது செஞ்சி வழியாக திருவண்ணாமலைக்கு சென்றது. அப்பொழுதே சொன்னோம், திருவண்ணாமலைக்கு மழைப்பிடிப்பு முன்கூட்டியே தொடங்கிவிட்டது, ஏற்கனவே நிறைய கொட்டி கொண்டிருக்கிறது, இந்த நிகழ்வு அங்கே போனால் இன்னும் நிறைய கொட்டும் என்றோம். அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈர், நாமக்கல் மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். கரையேறும் பொழுது விரியும் என்றோம். அதே போல காலை பத்து மணி காலை பத்து மணி பத்து நிமிடத்திற்கு கரையேறியது. கரையேறிய பொழுது விரிந்தது. அந்த காலை பத்து மணி பத்து நிமிடத்திற்கு அப்புறம் விரிந்த பொழுதுதான் மதியத்தில் டெல்டாவிற்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்ததை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதுதான் திருச்சிக்கும் போய் மழைப்பொழிவை கொடுத்தது. படிப்படியாக அது ஒரு நாள் முழுவதுமே திருவண்ணாமலை மாவட்டத்தில் நகர்ந்து அடுத்த நாள் தான் அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நகரத் தொடங்கியது. ஆகவே இதன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பு தான். ஆகவே கண்டிப்பாக நாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலுக்கும், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும், விழுப்புரம், கடலூரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டுதான் இருந்தோம். இது விழுப்புரத்திற்கும் திருவண்ணாமலைக்கும் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்து கொண்டுதான் இருந்தோம். கடலூருக்கும் இறுதியில அது கல் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் கொடுக்கும் என்று உரைத்து கொண்டுதான் இருந்தோம். அதன் வழி சென்றது. ஆனால் ஒன்றே ஒன்று, இது நீலகிரியை நீலகிரியை விட்டுவிட்டு சென்று விட்டது. ஒன்றே ஒன்று நீலகிரி வரை சென்றிருந்தால் திருவண்ணாமலையில் நிகழ்ந்த நிகழ்வை விட மிக கோரமான நிகழ்வாக நீலகிரிக்கு கொடுத்திருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இறைவன் செயல். நீலகிரி மக்களுக்கு இறைவன் ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வழிநடத்தி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நீலகிரிக்கு வந்திருந்தால் பாலக்காட்டு கணவாய்க்கும் அதீத மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஆகவே பாலக்காட்டு கணவாயை ஒதுக்கிவிட்டு சென்றாலும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள், அது அனுபவ பாடத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்றுதான் மீண்டும் சொல்கிறேன். ஆகவே நான் வானிலை அறிக்கை சொல்லும் பொழுது கடல் நீரோட்டம் இருக்கிறது, கடல் வெப்பம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுதெல்லாம் என்னிடம் பலர் வம்பிழுத்தார்கள். கடல் வெப்பமா, வெப்பம் என்றால் மீன்கள் செத்து விடாதா, என்ன பேசுகிறீர்கள், உங்களுக்கு வானிலையும் தெரியவில்லை, டுபாக்கூர் என்றார்கள் என்னை. உண்மையில் சொன்னார்கள். அவதிப்பட்டேன், மனவேதனைப்பட்டேன், பல ஆண்டுகள் வெம்பி பிதுங்கி துடித்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் எதையும் நான் கைவிடவில்லை. கடல் வெப்பம் இன்றைக்கு நான் சொன்ன கடல் வெப்பத்தை தான் இன்று உலகத்தில் உள்ள மாசு, அதாவது இயற்கை ஆர்வலர்கள் எல்லாமே, அதாவது எல்லாருமே பசுமை ஆர்வலர்கள் எல்லாமே, புவி குறித்து புவி வெப்பமயமாதலை தடுக்கும் நிகழ்வில் இருக்கக்கூடிய எல்லாருமே கடல் வெப்பத்தை பேசுகிறார்கள். நீராவிதான் கடல் வெப்பத்தை, நீராவிதான் நீராக மாறுகிறது, கடல் வெப்பத்தை காற்று எடுத்துக்கொண்டு வருகிறது என்ற சில சிறு வழங்கிய பொழுது அதை தான் இன்று பேசுபொருளாக இருக்கிறது. தயவு செய்து சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் முயன்று தவறி கற்ற பாடத்தை வழங்கி இன்றைக்கு உலகம் பேசும் அதே பாடமாக நம்முடைய ஆய்வறிக்கை இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கடல் வெப்பம், கடல் வெப்பம் குஞ்சு பொரித்தலுக்கு மீன் உற்பத்திக்கு உறுதுணையாக இருக்கிற காரணத்தினால்தான் கோடை கோடையில மீன்பிடி தடை காலம் வருகிறது. ஆனால் இப்பொழுது ஆண்டு முழுவதும் இருபத்தி எட்டு டிகிரி இருபத்தி ஏழு டிகிரிக்கு மேல் வெப்பம் இருக்கிற காரணத்தினால்தான் ஆண்டு முழுவதும் மீன்கள் குஞ்சு பொரிக்கின்றன. மத்தி மீன் கூட்டம் கூட்டமாக ஆண்டு முழுவதும் குஞ்சு பொரித்து அதன் உற்பத்தியை பெருக்குகிறது. ஆகவே மீனவ நண்பர்களுக்கு எல்லாமே தெரியும், கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், அதோட வேகம், அதோட திசை. ஆகவே உண்மை மீனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மீனவ நண்பர்களுக்கு மட்டும்தான் கடல் குறித்த அனைத்து தகவல்களும். ஆகவே கேட்டு பாருங்கள், கடல் வெப்பத்தை குறித்தும் கடல் நீரோட்டங்கள் குறித்தும் கடல் மீன் உற்பத்தி, மீன் இனங்கள், இயற்கையை பற்றியும் என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய வானிலை அறிக்கையை, உண்மையை நீங்கள் மறைத்தாலும் உண்மையை என் என் தகவலை உலக வானிலையாளர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் எல்லாம் இந்த கடல் வெப்பம், நீரோட்டம் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்க வகையில என்னையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஆகவே அனுபவ பாடத்தை வழங்கியது யார் என்பதை உணர்த்தவே இந்த அறிக்கை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பாக உங்களுடைய பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். சற்றே சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு நாள் அறிக்கையிலும் உங்களுடைய உங்களுக்காக அறிவியல் பூர்வமாக வழங்கி கொண்டிருப்பதை சற்றே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்விற்கும் அறிவியலுடன் இணைத்த பாடம் உங்களுக்கு வழங்கும் பொழுது உண்மையில் அந்த அறிவியல் உங்களுக்கு உணரும், இதுவரை உணர்ந்திருக்கும், உணர்த்தி கொண்டிருக்கும். எதிர்காலத்துல நம்முடைய அறிவியல் தான், நம்முடைய அனுபவ பாடம் தான், முயன்று தவறி முயன்று தவறி கற்றல் தான் எதிர்காலத்தில் கை கொடுக்கும். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். நன்றி.